அதுல பெரும்பாலானவங்க நீங்க அப்படி என்னத்தை செஞ்சிட்டீங்கன்னு எங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வாரீங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்விக்கான உங்களோட பதில் என்ன?
பொதுவாக சேவைகளை செய்த பிறகுதான் நான் வாக்குகள் கேட்க வேண்டும் என்றும் அரசியல்வாதியாக வேண்டும் என்று கூறினால் உண்மையிலேயே நான் ஒரு பணக்காரனாக தான் இருக்க வேண்டும். என்னிடம் உள்ள பணத்தின் அடிப்படையிலே மக்களுக்கு சேவைகளை செய்துவிட்டு எனக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கலாம்.
இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க 618B மக்களினுடைய பிரதிநிதியா அல்லது உங்களை ஆதரிக்கிற ஆதரவாளர்களினுடைய பிரதிநிதியா? அபிவிருத்தின்னு ஒரு விஷயம் வரும்போது இது ஆதரவாளர்களுக்கு போகணுமா அல்லது தேவையுடையவர்களுக்கு போகணுமா?
என்னோடு அல்லது என்னோடு இல்லாது பிற எனக்கு சப்போர்ட் பண்ணாத பிற கட்சிகளில் இருக்கின்ற நண்பர்கள் தேவையுடையவர்களாக இருப்பார்களாக இருந்தால் எனது முதலாவது அபிவிருத்தி தேவை அவர்களின் நாடியதாகத்தான் இருக்கும்.
பொருள் போட்டுட்டு எங்களுக்கு போட்டுருங்க, காசை கொடுத்துட்டு மறந்துடாங்க எங்களுக்கு போட்டுருங்க, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன சின்னதாக செஞ்சுட்டு வந்து அவங்களுக்கு ஓட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. இப்படியான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை தான் நீங்களும் ஃபாலோ பண்ண போறீங்களா? அடுத்தது, இப்படியான ஒரு அரசியல் கலாச்சாரம் மக்களுடைய தேவைகளை நிரந்தரமாக தீர்க்குமா?
தேவைகளுக்கு நீங்கள் விருப்பப்பட்டு அல்லது அதனை பெற்றுவிட்டு உங்களுடைய வாக்குகளை அவர்களுக்கு அளிப்பீர்களாக இருந்தால் நீங்கள் மனதில் எண்ணிக்கொள்ளுங்கள், நிச்சயமாக எமது அடுத்த சந்ததியினரும் இன்னொருவரிடம் போய் கையேந்தக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும்.
நிலைமை மட்டும் மாறினால் போதாது, நீங்களும் மாற வேண்டும் என்ற மார்க்சிய சிந்தனையோடு welcome to நேருக்கு நேர் வித் RM Askar. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்து பேசுறதுக்காக வருகை தந்திருக்கிறாரு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025 புத்தளம் பிரதேச சபைக்கான 618B Rathmaliyaya பிரதேசத்தின் மக்கள் பிரதிநிதி IM Kiyas. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நேருக்கு நேர் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். Kiyas சொல்றவர் வந்து ஒரு ஆசிரியர், அகில இலங்கை சமாதான நீதவான். ஓகே, கம்பெடுத்தவன் எல்லாம் வேட்டைக்கார மாதிரி இன்னைக்கு அரசியல் களத்துல பல வேட்பாளர்கள் களம் இறங்கி இருக்கிறாங்க. ஓகே, அரசியலுங்கிற கம்பு உங்களுக்கு எதுக்கு?
பொதுவாகவே அரசியல் என்பது சுயநலத்தையும் தாண்டி ஒரு சமூகத்துடைய நலன் கருதி செயற்பட வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. உண்மையிலேயே ஆரம்ப காலங்களிலே எங்களுடைய பிரதேசங்களிலே காணப்படுகின்ற அந்த அபிவிருத்தி திட்டங்களும் அபிவிருத்தியை நோக்கிய ஒரு பயணமும் தேவைப்படுகிறது. எங்களுடைய 618B கிராம பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் உண்மையிலேயே 11 கிராமங்கள் காணப்படுகின்றது. அந்த கிராமங்களிலே இன்னும் சரியான ஒரு வீதி புறணமைப்புகள் காணப்படுவதில்லை.
சமூகத்தின் மீது நான் கொண்ட ஒரு அக்கறையும் சமூக நலனும் என்னை இந்த அரசியல் பாதையிலே கொண்டு செல்வதற்கான ஒரு அடிப்படையாக அமைந்திருக்கிறது. உண்மையிலேயே என்னிடம் இருந்த கேள்வி, யார் சமூகத்திற்கு நல்லது செய்வது, யாரை நாம் தேர்ந்தெடுப்பது என்ற கேள்வி என்னிடம் இருந்து கொண்டிருந்தது. ஏன் அந்த கேள்விக்கு நானே பதில் கொடுக்க முடியாது என்ற ஒரு கேள்வியை என்னிடம் கேட்டு இந்த 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஒரு வேட்பாளனாக தேசிய மக்கள் சக்தி அணியிலே களமிறங்கி இருக்கின்றேன்.
தேர்தலில் களம் இறங்கி எங்களுக்கு ஓட் பண்ணுங்கன்னு மக்கள்கிட்ட போய் நின்னா அதுல பெரும்பாலானவங்க நீங்க அப்படி என்னத்தை செஞ்சிட்டீங்கன்னு எங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வாரீங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்விக்கான உங்களோட பதில் என்ன? அவங்க எதுக்கு உங்களுக்கு ஓட் பண்ணணும்?
பொதுவாக சேவைகளை செய்த பிறகுதான் நான் வாக்குகள் கேட்க வேண்டும் என்றும் அரசியல்வாதியாக வேண்டும் என்று கூறினால், உண்மையிலேயே நான் ஒரு பணக்காரனாக தான் இருக்க வேண்டும். என்னிடம் உள்ள பணத்தின் அடிப்படையிலே மக்களுக்கு சேவைகளை செய்துவிட்டு எனக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கலாம். எனது கருத்து எவ்வாறு என்றால், உண்மையிலேயே அரசியலுக்கு வர வேண்டுமாக இருந்தால் சேவைகள் செய்த பின்னர் தான் வர வேண்டும் என்பது உண்மையிலேயே அது என்னிடம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து. நான் என்னை அர்ப்பணித்து சமூகத்திற்காக களமிறங்கும் போது சமூகம் என்னை முற்றுமுழுதாக நம்பி இவர் என்னுடைய தேவையை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையில் எனக்கு வாக்களிக்கும் போது அவர்களுடைய வாக்குக்கு நான் மாறு செய்பவனாக இருக்க மாட்டேன். உண்மையிலேயே என்னால் முடிந்த தேவைகளை கொண்டு வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒருவனாக தான் நான் செயற்படுவேன். அவ்வாறு இருக்கும்போது மக்கள் சரியான ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க வேண்டும். மக்கள் தனக்கான பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பதிலே பின் நிற்பார்களாக இருந்தால் எமது பிரதேசத்திலே எதிர்காலத்திலே கிடைக்க இருக்கின்ற அபிவிருத்திகள் திட்டமாக இருக்கலாம், அல்லது இன்னொரு என்ன தேவைப்பாடுகளாக இருக்கலாம், அந்த தேவைகளுக்கு அவர்கள் முட்டுக்கட்டையாக இருப்பார்கள் என்றுதான் எனது கருத்து. ஆகவே ஒரு ஆளுங்கட்சியின் ஊடாக ஒரு அதிகாரத்தின் ஊடாக ஒருவர் எமது பிரதேசத்திற்கு வரும்போது அவரை வெற்றியடைய செய்து அவருடைய வெற்றியின் பின் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கைகோர்க்கும் போது எமது பிரதேசத்தின் அபிவிருத்திகளை எதிர்காலத்தில் நிலைபேறான அபிவிருத்திகளாக கொண்டு வர முடியும் என்று எனது கருத்து. ஆகவே இந்த வெற்றியானது எனது ஒரு தனி மனித வெற்றி அல்ல, எமது 618 பி கிராமத்தினுடைய ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய வெற்றி. ஒன்றாக சேர்ந்து அந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு என்னோடு சேர்ந்து பயணியுங்கள்.
அரசியல்வாதிகள்ல சில பேர் தேர்தலில் வெற்றி ஈட்டிய பிறகு தங்களை ஆதரிச்சவங்களை கவனிக்கிறதும் ஆதரிக்காதவங்களை நிராகரிக்கிறதையும் பார்க்கலாம். அதாவது அபிவிருத்திகள்னு சொல்லி ஒன்று வரும்போது ஆதரித்தவர்களோட பக்கம் மட்டும் அது பகிரப்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க 618B மக்களினுடைய பிரதிநிதியா அல்லது உங்களை ஆதரிக்கிற ஆதரவாளர்களினுடைய பிரதிநிதியா? அபிவிருத்தின்னு ஒரு விஷயம் வரும்போது இது ஆதரவாளர்களுக்கு போகணுமா அல்லது தேவையுடையவர்களுக்கு போகணுமா?
அபிவிருத்திகள் என்பது பிரதேசத்துக்கானதாக தான் நான் கருதுகிறேன். உண்மையிலேயே 618B என்பது ஒரு கிராம பகுதி. அந்த கிராம பகுதியிலே இருக்கின்ற உட்கட்டமைப்பு வசதி வாய்ப்புகளாக நாங்கள் கருதுகின்ற வீதி அமைப்பு, வடிகால் அமைப்பு, மின்சார அமைப்புகள். உண்மையிலேயே இந்த அபிவிருத்திகள் தேவையுடையவர்களுக்கு செல்ல வேண்டும். என்னோடு அல்லது என்னோடு இல்லாது பிற எனக்கு சப்போர்ட் பண்ணாத பிற கட்சிகளில் இருக்கின்ற நண்பர்கள் தேவையுடையவர்களாக இருப்பார்களாக இருந்தால் எனது முதலாவது அபிவிருத்தி தேவை அவர்களின் நாடியதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இன்று என்னை பிடிக்காதவர்களுக்கு நாளை என்னை பிடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமையும். இன்று என்னை விரும்பாதவர்கள் நாளை என்னை விரும்புவார்கள். 618B அந்த மக்களுடைய நலனுக்காகத்தான் நான் பிரதிநிதியாக வந்திருக்கின்றேன்.
நீங்க 618B Ratmalaya பிரதேசத்தினுடைய மக்கள் பிரதிநிதி. அந்த பிரதேசத்துக்கான நிறைய தேவைகள் இருக்கும். இந்த தேவைகளை நிவர்த்தி செய்யறதுக்கான உங்க திட்டம் என்ன?
618B Ratmalaya பிரதேசம் என்று சொல்றது சுமார் 11 சிறிய சிறிய கிராமங்களை உள்ளடக்கியதாக இருக்குது. அதில் முஸ்லிம்கள், சகோதர மதத்தை சேர்ந்தவர்கள் என்று ஒரு பல்லின கலாச்சாரம் மிக்க ஒரு சமூகமாக எங்களுடைய 618B காணப்படுகிறது. சாதாரணமாக ஒரு பிரதேச சபை உறுப்பினருடைய கடமைகள், பொறுப்புகள் என்று சொல்லும்போது அவை விரிவுபடுத்தப்பட்டதாக காணப்படுகிறது. சாதாரணமாக மக்கள் விளங்கி இருக்கிறார்கள், ஒரு பிரதேச சபை உறுப்பினருக்கு வடிகால் அமைப்பையும் வீதியையும் தான் புனர்நிர்மாணம் செய்ய முடியும் என்று. அதையும் தாண்டி பல்வேறுபட்ட தேவைகளை அந்த பிரதிநிதி ஊடாக எங்களுடைய கிராமங்களுக்கு கொண்டு வர முடியும் என்பதிலே நான் உறுதியாக இருக்கின்றேன். அந்த வகையில்தான் எங்களுடைய பிரதேசத்திலே காணப்படுகின்ற தேவைகளாக, அதாவது அடிப்படை தேவைகளாக உட்கட்டமைப்பு வசதி வாய்ப்புகள் காணப்படுகிறது. உட்கட்டமைப்பு வசதி வாய்ப்புகள் என்பது நான் ஆரம்பத்தில் கூறியது போன்று வீதி, வடிகால் அமைப்பு, மின்சாரம். மின்சாரத்தை பொறுத்தவரையிலே தற்போது எங்களுடைய பிரதேசங்களிலே மின்சாரம் தேவைக்கேற்ப காணப்படுகிறது. ஆனால் வீதிகளும் இந்த உட்கட்டமைப்பு வசதி வாய்ப்புகளும் சரியான முறையிலே சீர் செய்யப்பட வேண்டும். இதை சீர் செய்ய வேண்டுமாக இருந்தால் உண்மையிலேயே எங்களுடைய சிறந்த ஒரு செயற்திட்டம் இருக்க வேண்டும். தற்போது எங்களுடைய இந்த அணி ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கின்ற வீதிகளுடைய கிலோமீட்டர் தூரம் எத்தனை மீட்டருக்கு எத்தனை கிலோமீட்டருக்கு ஒவ்வொரு வீதிகளும் இருக்கின்றது என்பதனை நாங்கள் தற்போது சரியான முறையிலே அளந்து எடுத்து வைத்திருக்கின்றோம். அதே போல எந்த பிரதேசத்திற்கு கொங்கிரீட் ரோட் தேவை, எந்த பிரதேசத்திற்கு காப்பட் ரோட் தேவை என்ற ஒரு ஐடியாவும் எங்களிடம் இருக்கின்றது. உண்மையிலேயே நான் ஒரு தனி மனிதனாக இந்த அரசியல் களத்தில் இறங்கவில்லை. என்னிடம் பெரியதொரு அணியை எனக்கு பின்னால் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதிலே இன்ஜினியர்ஸ் இருக்கிறார்கள், லோயர்ஸ் இருக்கிறார்கள், வைத்தியர்கள் இருக்கிறார்கள், ஆசிரியர்கள், இன்னும் சொல்லப்போனால் முழு மக்களும் எனக்கு பின்னால் இருந்து எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த தேவைகள் அதில் ஒன்றுதான் அந்த உட்கட்டமைப்பு வசதி வாய்ப்பு. இது ஒவ்வொரு கிராமங்களுக்கு, எங்களுடைய பிரதேசங்களிலே அரஃபா நகர் என்ற கிராமம் இருக்கின்றது, ரத்மல்யா என்ற கிராமம் இருக்கின்றது, YMMA என்ற கிராமம் இருக்கின்றது, அல்காசிம் சிட்டி என்ற கிராமம் இருக்கின்றது, முல்லை ஸ்கீம் என்ற கிராமம் இருக்கின்றது, 100 வீட்டு திட்டம், ஹிஜ்ரத்புரம், சாஃபி நகர் மற்றும் எங்களுடைய சகோதர மதத்தை சேர்ந்தவர்கள் வாழ்கின்ற பெரிய குளம், அடப்பனவில்லு, புஞ்சிகம்மான் என்று பல கிராமங்கள் இருக்கின்றது. இந்த ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள குறைபாடுகளை நாங்கள் தற்போது சரியான முறையிலே ஒரு திட்டம் ஒன்று மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த அபிவிருத்தி சார்பாக எதிர்காலத்தில் எங்களிடம் வருகின்ற போது எந்த கிராமத்திற்கு தேவை இருக்கின்றதோ, அதாவது ஒரு ப்ரையாரிட்டி அடிப்படையில் நாங்கள் ஒரு பிரதேசத்திலே அந்த கிராமத்திற்கு தேவையானது வீதியாக மட்டும்தான் இருக்கும். ஆகவே அந்த ப்ரையாரிட்டி அடிப்படையில் அந்த கிராமத்திற்கு வீதியை கொடுத்து விட்டால் அடுத்த வருடம் அவர்கள் தேவை என்ற அடிப்படையில் எங்களிடம் வரமாட்டார்கள். அதனுடைய தொடர்ந்து கல்வி ரீதியான தேவைகள் இருக்கின்றது. உண்மையிலேயே எதிர்கால எதிர்பார்ப்பு என்னிடம் கல்வி ரீதியான திட்டங்களை முன்வைக்க வேண்டும். அதிலே பாலர் பாடசாலை தொடக்கம் பல்கலைக்கழகம் செல்லும் மாணவர்களும் எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு சரியான முறையிலே அந்த தேவைகள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். உதாரணமாக பாலர் பாடசாலையை எடுத்துக்கொண்டால் சிறு வயதிலே நாங்கள் கற்ற அதே கட்டிடத்தில் தற்போதும் காணப்படுகிறது. அங்கு ஒரு மாற்றங்களும் காணப்படுவதில்லை. ஆசிரியர்கள் உண்மையிலேயே தரம் பொருந்தியவர்கள் இருக்கின்றார்கள். இருந்தாலும் அதனுடைய பௌதிக சூழல் உயர்த்தப்பட வேண்டும் அல்லது புனர்நிர்மாணங்கள் செய்யப்பட வேண்டும். எனது எதிர்பார்ப்பு என்னவென்றால் எதிர்காலத்திலே ஒரு ஸ்மார்ட் மொண்டசரி ஒன்றை கொண்டு வருவது எனது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது, ஒரு கனவும் கூட. ஏனென்றால் எங்களுடைய குழந்தைகளும் நாளை எங்களுடைய பிரதேசங்களில் தான் கல்வி கற்க போகிறார்கள். ஆகவே என்னால் முடிந்த அளவு அந்த கல்விக்கு முன்னுரிமை கொடுக்க முடியும். அடுத்தது இரண்டாவது, கல்வியிலே இடைநிலை கல்வி. எத்தனையோ மாணவர்கள் தற்போது பாடசாலையில் இடைவிலகி இருக்கின்றார்கள். அவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு தேவையான தொழில் முயற்சி கல்விகளை வழங்க வேண்டும். உண்மையிலேயே தற்போது பல்வேறுபட்ட தொழில் முயற்சி கல்விகள் காணப்படுகிறது. ஏசி ரிப்பேரிங்காக இருக்கலாம், ஆட்டோமொபைலாக இருக்கலாம், வெல்டிங்காக இருக்கலாம், பிளம்பிங், அவ்வாறு பல்வேறுபட்ட தொழில் வாய்ப்பு ரீதியான அந்த கல்வியிலே அவர்களை செலுத்தும் போது எதிர்காலத்திலே சிறந்த வளமுள்ள வளவாளர்களை கொண்ட, அதாவது கைத்தொழிலிலே வளவாளர்களை கொண்ட ஒரு கிராமமாக எங்களுடைய கிராமம் நிகழும். அதே போல பல்கலைக்கழகத்திலே இருந்து தெரிவாகி எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கின்ற அந்த பல்கலைக்கழக மாணவர்களை இனம் கண்டு தற்போது ஒரு சொசைட்டி ஒன்றும் நாங்கள் வழிநடத்தி வருகின்றோம். அந்த மாணவர்கள் ஊடாக அவர்கள் எங்களுக்கு தற்போது கீழே இருக்கின்ற அந்த மாணவர்களுக்கு மதிய நேர மாலை நேர வகுப்புகளை நடத்துவதற்கான ஒரு ஏற்பாடுகள், பரீட்சைகளின் போது ஓ லெவல் ஏ லெவல் பரீட்சைகளின் போது அவர்களுக்கான ஒரு செமினார்ஸ் வழங்கக்கூடிய ஒரு ரிசோர்ஸ், அதாவது வளங்கள் கொண்டவர்களாக அவர்களை நாங்கள் வழிநடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம். இவ்வாறு கல்வி ரீதியான ஒரு திட்டம் எங்களிடம் இருக்கின்றது. அடுத்து எங்களுடைய இன்னொரு ஒரு திட்டம்தான் வாழ்வாதாரம், அதாவது தங்கி வாழ்பவர்கள். தங்கி வாழ்பவர்கள் என்று சொல்லும்போது விதவைகள் இருக்கலாம், விசேட தேவை உள்ளவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கு நாங்கள் எவ்வாறான ஒரு திட்டமிடலை வைத்திருக்கின்றோம் என்றால், அவர்களை தொழில் ரீதியாக ஊக்கப்படுத்துதல். சாதாரணமாக அவர்களுக்கு உணவுகளை அளித்து அந்த ஒரு தேவை முடிவடைவதற்கு நாங்கள் விரும்புவதில்லை. அவர்களை தாமாக முயற்சி செய்து ஒரு சிறிய சிறிய வியாபாரங்களை அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்து அதிலே அவர்கள் முன்னேறுவதற்கான ஒரு ஏற்பாடுகளும் செய்திருக்கின்றோம். விசேட தேவை உள்ளவர்களுக்கு தற்போது கல்வி கற்கக்கூடிய ஒரு ஏற்பாடு புத்தளம் ஜாஹிரா தேசிய பாடசாலையிலே, பிரைமரி ஜாஹிரா தேசிய பாடசாலையிலே காணப்படுகிறது. அவர்களை அங்கு கொண்டு சேர்த்து அவர்களை பராமரிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடுகளும் எதிர்காலத்திலே நாங்கள் செய்வதற்காக முயற்சி செய்திருக்கின்றோம். அதே போல எங்களுடைய பிரதேசத்திலே வாழ்கின்ற இளைஞர்களை மையப்படுத்திய ஒரு வேலை திட்டமும் எதிர்காலத்திலே செய்வதற்கான ஒரு ஏற்பாடுகளும், அதாவது கனவாக கூட இருக்கலாம் அல்லது எதிர்பார்ப்பாக கூட இருக்கலாம். இந்த 5 வருடத்திலே எனது கனவு அதைத்தான் நான் முன்வைக்கின்றேன். எங்களுடைய அந்த இளைஞர்களுக்கு மத்தியிலே தற்போது போதை என்ற ஒன்று தள்ளாடி கொண்டிருக்கின்றது. அதை இல்லாமலாக்கி அவர்களை ஒரு புத்தாக்க சிந்தனை உடையவர்களாக, சமூகத்திற்கு தேவைகளை அளிக்கக்கூடியவர்களாக உருவாக்க வேண்டும். அதிலே ஒரு திட்டம்தான் அவர்களுக்கான ஒரு ரீக்ரியேஷன் சென்டர், அதாவது gym, karate, wrestling, weight lifting போன்ற அந்த ஒரு புத்தாக்க சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய, அவர்களுடைய அந்த தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு தன்மையினை நாம் உருவாக்குவதற்கான ஒரு ஏற்பாடுகளையும் திட்டங்களையும் வைத்திருக்கின்றோம்.
ஒரு வேட்பாளருக்கு தலைமைத்துவ பண்புகள் வந்து கட்டாயமா இருக்கணும். காரணம், குறிப்பிட்ட பகுதியை குறிப்பிட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசியல் கட்டமைப்புக்குள்ள அவர் போக இருக்கிறாரு. ஓகே, உங்களுடைய தலைமைத்துவ பணி எங்கிருந்து ஆரம்பிக்குது? கடந்த காலங்கள்ல இந்த தலைமைத்துவ பொறுப்புகளை நீங்க எப்படி கையாண்டீங்க?
உண்மையிலேயே தலைமைத்துவ பண்பு என்பது எனது பாடசாலை காலத்திலேயே என்னிடம் உருவாகிய ஒன்று.
நான் புத்தளம் தில்லையடி முஸ்லிம் மகா வித்தியாலயத்திலே கல்வி பயின்ற ஒரு மாணவன். தரம் 11இலே கல்வி கற்கும் போது மாணவ தலைவராக நான் தெரிவு செய்யப்பட்டேன். பின்னர் அதே பாடசாலையிலே உயர்தரத்தையும் நான் கற்றேன். உயர்தரத்திலே சிரேஷ்ட மாணவ தலைவராகவும் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அதே போல பாடசாலை கல்வி முடிந்து எனது உயர்கல்வி பல்கலைக்கழகத்திலே தொடர்ந்தது. பல்கலைக்கழகத்திலும் கூட முஸ்லீம் மஜ்லிஸிலே நான் செயலாளராகவும் கடமையாற்றினேன். பல்கலைக்கழகத்திலும் கூட ஃபேக்கல்டி யூனியன் எலெக்ஷன், அதாவது பீடங்களுக்கு இடையிலாக நடக்கின்ற தேர்தலிலே நான் களமிறங்கி ஃபேக்கல்டி பிரசிடென்ட் போட்டியிலும் நான் ஈடுபட்டேன். உண்மையிலேயே எனது இந்த தலைமைத்துவ பணியானது என்னிடமிருந்து தானாக வளர்ந்து சமூகத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே இன்னும் பல பண்புகளை நான் வளர்த்து கொண்டேன். அதிலே ஒன்றுதான் நான் வளவாளராகவும் தற்போது செயற்பட்டு கொண்டிருக்கின்றேன். அதாவது சிறுவர்கள் உரிமை சம்பந்தமாகவும் பெண்கள் உரிமை சம்பந்தமாகவும் அதே போல மதுசாரம் ரீதியான விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்திலும் அதே போல ஒரு உளவள துணை ஆலோசகராகவும் நான் தற்போது செயற்பட்டு கொண்டிருக்கின்றேன். உண்மையிலேயே எங்களுடைய பிரதேசங்களிலே நான் ஒரு அறிவிப்பாளராகவும் அண்மை காலமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த பணியானது என்னிடம் தானாக நானே உருவாக்கி கொண்டது. இந்த பண்புகள் உண்மையிலேயே எனக்கு கிடைத்த ஒரு வரம் என்று தான் நான் சொல்வேன். இறைவனால் எனக்கு கொடுக்கப்பட்ட வரம். எதிர்வருகின்ற காலங்களிலும் மக்கள் இந்த அதிகாரத்தை எனக்கு தருவார்களாக இருந்தால் இந்த தலைமைத்துவ பண்பின் இன்னும் ஒரு எதிர்பார்ப்பாக எனது சமூகத்தை, எனது பிரதேசத்தை வழிநடத்தி அபிவிருத்தி பாதையில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு பணியாகவும் நான் மேற்கொள்வேன்.
பொதுவாக தேர்தல் வந்தால் ரோட்க்கு வந்து பொருள் போட்டுட்டு போவாங்க, மக்களுக்கு வந்து உலர் உணவு பொருட்களை கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்க. இப்படியான ஒரு வேலை திட்டத்தை வந்து சில வேட்பாளர்கள் செய்வாங்க வாக்குகளை எடுக்கிறதுக்காக. பொருள் போட்டுட்டு எங்களுக்கு போட்டுருங்க, காசை கொடுத்துட்டு மறந்துடாங்க எங்களுக்கு போட்டுருங்க, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன சின்னதாக செஞ்சுட்டு வந்து அவங்களுக்கு ஓட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. இப்படியான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை தான் நீங்களும் ஃபாலோ பண்ண போறீங்களா? அடுத்தது, இப்படியான ஒரு அரசியல் கலாச்சாரம் மக்களுடைய தேவைகளை நிரந்தரமாக தீர்க்குமா?
அவ்வாறான அரசியல் கலாச்சாரம் உண்மையிலேயே எங்களுடைய அரசியலில் கிடையாது. நான் அரசியலுக்கு புதிதல்ல, ஆனால் தேர்தலுக்கு புதிது. நான் இந்த தேர்தலிலே போட்டியாளனாக களமிறங்கி இருப்பது புதிது, ஆனால் அரசியல் எனக்கு புதிதல்ல. இந்த அரசியலிலே ஆரம்ப காலங்களில் இந்த கலாச்சாரம் தான் இந்த மக்களுக்கு இன்னொரு சிறிய சிறிய தேவைகளை காட்டி அவர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்வது என்பது, அதனை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உண்மையிலேயே சொல்லுவார்கள், மக்களுக்கு தேவையானது, அதாவது மீனை கையில் பிடித்து கொடுக்கக்கூடாது. மீனை பிடிப்பதற்கான முறையை சொல்லி கொடுத்தால் அவர்களுக்கு தேவையான மீன்களை அவர்கள் பிடித்துக் கொள்வார்கள் என்று. ஒரு பிரதேசத்திலே சுமார் 2000 தொடக்கம் 3000 குடும்பங்கள் வசிக்கின்றார்கள் என்றால் இவர்களால் கொடுக்கப்படுகின்ற அந்த உலருணவு பொதிகளும் பணங்களும் அந்த 2000 தொடக்கம் 3000 குடும்பங்களுக்கு சென்றடைவதில்லை. குறித்த ஒரு சிலருக்கு தான் சென்றடைகிறது. சாதாரணமாக ஒரு 100 குடும்பமோ அல்லது 50 குடும்பமோ சென்றடைகிறது. ஆனால் எங்களால் கொண்டு வரப்படுகின்ற அந்த அபிவிருத்தி திட்டங்களை ஒட்டுமொத்த சமூகமும் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு வீதியாக இருந்தால் அந்த வீதியிலே அனைத்து குடும்பங்களும் தேவையுடையவர்களாக இருப்பார்கள். ஒரு கட்டிடமாக இருந்தால் அந்த கட்டிடத்திலே அவர்கள் பயன்பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். மக்களுக்கு நான் கூறிக்கொள்வது ஒன்றுதான், இந்த பணங்களை கொடுத்து பொருட்களை கொடுத்து இன்னொரு கண் துடைப்பு செய்கின்ற இந்த அரசியலை விட்டுவிட்டு உங்களுக்கு உங்களுடைய எதிர்கால உங்களுடைய சந்ததியினருக்கு எந்த அரசியல் தேவையோ அதை நீங்கள் தேர்ந்தெடு. உண்மையிலேயே மக்கள் அந்த இன்னொரு தேவைகளுக்கு நீங்கள் விருப்பப்பட்டு அல்லது அதனை பெற்றுவிட்டு உங்களுடைய வாக்குகளை அவர்களுக்கு அளிப்பீர்களாக இருந்தால் நீங்கள் மனதில் எண்ணிக்கொள்ளுங்கள், நிச்சயமாக எமது அடுத்த சந்ததியினரும் இன்னொருவரிடம் போய் கையேந்தக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அவ்வாறான அந்த நிலைமைக்கு நாங்கள் இடம் கொடுக்காமல் இவ்வாறு இந்த சாக்கு சொல்லி சாட்டு சொல்லி கண் துடைப்புக்காக வருகின்ற அந்த பணங்களை அந்த பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் மக்களாகிய நீங்கள். ஏனென்றால் அது மக்களுடைய பணம், மக்களுடைய வரி பணத்திலே மக்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. இவர்கள் கொடுப்பது போன்று அங்கு மக்களிடம் காட்டப்படுகின்றது, ஆனால் அது எமது பணம். ஆகவே மக்களாகிய நீங்கள் அதனை பெற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் நீங்கள் சிந்தித்து செயற்படுங்கள்.
இறுதியாக ஒரு கேள்வி, உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அதிகாரம் கட்டாயமாக ஆளும் கட்சியிடம்தான் இருக்க வேண்டுமா? ஏனைய கட்சிகளுக்கு இந்த அதிகாரம் செல்லுமாயின் ஊருக்கு அபிவிருத்திகளே வராதா?
உண்மையிலேயே நிச்சயமாக ஆளும் கட்சிக்கு தான் வழங்கப்பட வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனமும் கூட. ஏனென்றால் எமது நாட்டினுடைய ஜனாதிபதி ஒரு ஆளும் கட்சியை சேர்ந்தவராக இருக்கின்றார். எமது பாராளுமன்றத்தின் பிரதிநிதிகள் ஆளும் கட்சியிலே பெரும்பான்மையுடையவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கும்போது உள்ளூராட்சி மன்றங்களும் உள்ளூராட்சி மன்றத்தினுடைய இந்த அதிகாரங்களும் அவர்களுக்கு கையளிக்கப்படும் போது எமது பிரதேசத்தினுடைய அபிவிருத்திகள் நிலையாக கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை காணப்படுகிறது. ஏனென்றால் உண்மையிலேயே இந்த அபிவிருத்திகள் வருகின்ற சந்தர்ப்பத்திலே நிதி பரிபாலனம் என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த நிதி பரிபாலன முறையிலே மூன்று வகையான நிதி ஆளும் கட்சி தரப்பில் அதிகாரம் அளிக்கப்பட்டால் எமக்கு கிடைக்கும். ஆனால் எதிர்க்கட்சிக்கோ அல்லது இன்னொரு கட்சிக்கோ அந்த அதிகாரம் அளிக்கப்பட்டால் ஒரு வகையான நிதி மாத்திரம்தான் கிடைக்கும். அந்த நிதியிலே அந்த மூன்று வகையான நிதி என்று நான் கூறியது, ஒன்று சாதாரணமாக அந்த பிரதேச சபைகளின் ஊடாக கிடைக்கப்படுகின்ற ஒரு நிதி, அது சாதாரணமாக ஏனைய கட்சிகளுக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது, ஆளும் கட்சியிலே இருக்கின்ற ஒரு அதிகாரம் கொண்ட ஒரு உறுப்பினருக்கு மாகாண சபைகள் ஊடாக நிதி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது, அவர் ஆளும் கட்சியின் ஊடாக பயணித்தால். மூன்றாவது, மத்திய அரசாங்கத்தின் ஊடாக மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி இருக்கின்றது. அந்த நிதி ஒரு ஆளும் கட்சியிலே இருக்கின்ற, ஒரு ஆளும் கட்சியிலே அதிகாரத்தில் இருக்கின்ற அந்த பிரதிநிதிக்கு தான் கொடுக்கப்படும், எதிர்கட்சியில் இருப்பவர்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. ஆகவே எங்களுக்கு தெரியும், எமது புத்தள மாவட்டத்திலே ஆளும் கட்சியினுடைய அதிகாரம் கொண்ட பாராளுமன்ற பிரதிநிதிகள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்பதனை. அவ்வாறு இருக்கும்போது நிச்சயமாக பிரதேசத்தினுடைய நிலைபேறான அபிவிருத்திகளை எங்களுக்கு ஆளும் கட்சியினூடாக தான் கொண்டு வர முடியும் என்பதனால் மக்கள் நிச்சயமாக இந்த பிரதேச சபை, மாநகர சபை, நகர சபையினுடைய அதிகாரங்களை உறுதியாக ஆளும் கட்சிக்கு அளிக்க வேண்டும். அந்த அதிகாரத்தை மக்கள் அந்த ஆளும் கட்சிக்கு அளிப்பதன் மூலம் வெற்றியாளர்களாக ஆளும் கட்சி மாத்திரம் அல்ல, எமது ஒட்டுமொத்த பிரதேசங்களும் அந்த வெற்றியிலே பயனை பெற முடியும் என்று எனது கருத்து.
இன்றைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் புத்தளம் பிரதேச சபை 618 B Ratmalaya பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தேசிய மக்கள் சக்தி சார்பாக களமிறங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர் அகில இலங்கை சமாதான நீதவான் IM Kiyas அவரை பற்றிய ஒரு சில பக்கங்களை வாசிக்க கிடைத்தது. மீண்டும் மற்றுமொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை.